தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல நம்ம ஆண்டவரை சந்திக்கவும், அவரோட பேசவும், அவரை துதிக்கவும் நம்ம இந்த நாளை சந்திக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தாரு. அது மட்டும் இல்ல, இந்த வருஷத்தின் கடைசி மாசத்தை சந்திக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்தாரு. இந்த மாசமும் இந்த நாளும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். புலம்பல் மூணு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோட காத்திருக்கிறது நல்லது அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தன்னை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவர் அப்படின்னு. நீங்க எந்தெந்த விஷயத்துக்காக இன்னும் இன்னும் நடக்கலையே, நான் வந்து செபித்தது எனக்கு வந்து சேரலையே, நான் எதிர்பார்த்த முயற்சி எடுத்தது எனக்கு வாய்க்கலையே எல்லாம் சொல்லி நீங்க கலங்கி சோர்ந்து போகலாம். ஆனா காத்திருக்கணும். ஆண்டவர் பாதத்துல நீங்க காத்திருப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் கண்டிப்பா வந்து என்ன செய்வாரு, உங்களுக்கு பதில் தருவாரு. நீங்க எதற்காக காத்திருக்கிறீங்களோ அதை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவாரு. பாருங்க, மோசே வந்து மோசேயை பற்றி நம்ம நமக்கு நன்றா நன்றாவே தெரியும். மோசே வந்து பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை வந்து ஆண்டவருக்கு பிரியமான ஜனங்களாக வழிநடத்துறதுக்கு, அவர்களுக்காக ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்காக வந்து அவர்களுக்காகவும் வந்து தனக்காகவும் வந்து என்ன செஞ்சாரு, மோசே போயிட்டு மலைக்கு மேல வந்து நாற்பது நாள் காத்திருந்தார். திரும்ப இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்யும்போது திரும்பவும் நாற்பது நாள் கூட்டி வந்து நாற்பது நாள் நாற்பது நாள் காத்திருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னாக்க நம்ம எஸ்தரை பற்றி நம்ம பார்க்கலாம். எஸ்தரை வந்து தன்னுடைய தன்னுடைய கோத்திரங்களை வந்து ஆஹ் வந்து மீட்கப்படணும், விடுவிக்கப்படணுங்கிறதுனால வந்து எஸ்தர் தேவ சமூகத்துல காத்திருந்தாங்க. ஆண்டவர் பதில் கொடுத்தாரு. அதே போல பாருங்க, இன்னும் வந்து தாவீது ராஜா நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா அவரும் ஆண்டவர் தனக்காக கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கு கர்த்தர் குறித்த காலம் எனக்காக ஒரு காலத்தை வச்சிருக்கிறாங்கிற நம்பிக்கையோட அவர் வந்து என்ன செஞ்சாரு, பொறுமையோட காத்திருந்து எத்தனையோ பாடுகளை ஓத்திரங்கள் கரடு முரடுமான பாதைகளை கடந்து வந்தாலும் தேவ சமூகத்தில் அவன் அனுதினம் அவர் காத்திருந்தார். அவரை பார்க்க போனா ஒரு நாளைக்கு ஏழு ஏழு பையன் அவர் துதிச்சதாக நம்ம சங்கீத புஸ்தகங்களை வாசிக்கிறோம். விதமாக பாருங்க, வந்து தேவ சமூகத்துல பொறுமையோட காத்திருந்தாங்க. இங்க அண்ணால பார்க்க பார்த்தோம் சொன்னாங்க, அண்ணால இருந்து அவங்க குழந்தை பாக்கியத்துக்காக தேவ சமூகத்துல போய் காத்திருக்கிறாங்க, தேவ ஆலயத்துல காத்திருக்கிறாங்க. இப்படிலாம் வந்து பரிசுத்தாவியோட வாழ்க்கையை நம்ம பார்த்தோம் சொன்னா ஒரு காரியத்தை சாதிக்கிறதுக்காக பெற்றுக்கொள்றதுக்காக அவர்கள் தேவ சமூகத்துல காத்திருந்தாங்க, உபவாசம் இருந்தாங்க, பொறுமையோட இருந்தாங்க, நம்பிக்கையோட இருந்தாங்க. ஆண்டவர் அவர்களை வந்து விடுதலாக்கி ஆசீர்வதித்து சாட்சிகளாக நிறுத்தினாரு.
இதை கேட்கிற தேவ ஜனங்களே, தேவ பிள்ளைகளே, அருமையான சகோதரன் சகோதரிகளே, நீங்க கூட நம்பிக்கையோட ஏசப்பா சமூகத்துல நீங்க காத்திருந்து பாருங்க. கண்டிப்பா ஆண்டவர் வந்து உங்களை கைவிட மாட்டாரு. இந்த இந்த வருஷத்துக்கு கடைசி வந்து மாசத்துல நம்ம வந்திருக்கிறோம். இதோ ஒரு கொஞ்ச காலம் இந்த வருஷத்துக்குள்ள நீங்க எதிர்பார்த்த அந்த காரியம் நிறைவேறும் சொல்லிக்கிறதுனால இந்த மாசத்துல நீங்க வந்து சற்று காத்திருந்து பாருங்க. பொறுமையோட ஏசப்பா எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீங்க ஆண்டவரை துதிச்சு பாருங்க. ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட அருமையான சகோதர சகோதரிகளை ஒவ்வொருத்தரை தனித்தனியாக பேர் பேரா நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் ஆண்டவரை ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். எத்தனையோ ஆண்டவர் போராட்டங்கள் கஷ்டத்தின் மத்தியில உடைய பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. சோர்ந்து போகாதபடி இந்த பிள்ளைகளை காத்திருக்கிறதுக்கு உதவி செய்ய தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா சோர்ந்து போகாதபடி ஆண்டவரே நீர் அற்புதங்களை செய்து ஆசீர்வதிங்க, சாட்சிகளா நிறுத்துங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். நாள் ஆண்டவரே வியாதி படுக்கையில இருக்கிற ஆண்டவரே பல விதமான போராட்டங்களை, பிரச்சனைகளை, கஷ்டத்துல, கண்ணீரில, கவலையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே இந்த நாள் விடுதலை, சமாதான சந்தோஷத்தை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. இந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிறவர்கள் ஆண்டவரே, திருமண நாளை சந்திக்கிற எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்ய தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனைகளை தவிக்கிறவர்களுக்கெல்லாம் நீர் உதவி செய்ய தகப்பனே. வாங்கின கடனை திரும்ப ஆண்டவரே அப்பா செலுத்துறதுக்கு உதவி செய்ய தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுக்குரியவர்களை இழந்து விட்டு கண்ணீரோட கவலையோட இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறப்பா ஆண்டவரே எல்லாரையும் சமாதான சந்தோஷத்தினாலே நிரப்பி ஆண்டவரை தைரியப்படுத்துங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.